வணக்கம், வைத்தியர் KANAGAMARIAPPAN. இந்த பதிவு பார்த்திங்கன்னா, நிறைய பெண்களுக்கு உடம்பு சூடு ஜாஸ்தியாகும்போது, நரம்புகள் பாதிப்பாகும்போது, அதேமாரி மென்சஸ் டைமில் வெள்ளைப்படும் ஜாஸ்தியாக. அந்த வெள்ளைப்படும் போது ஒரு சில பேருக்கு வந்து அது ஸ்மெல்லு கொஞ்சம் பேட் ஸ்மெல் மாதிரி லைட்டாக கொடுக்கும். அதேமாரி மார்பகம் வலிக்கும் அந்த டைமில். அப்போ நான் சொல்கிற மருந்தை வந்து செஞ்சு சாப்பிடும்போது உடனே வந்து அந்த வெள்ளைப்படுதலும் நல்லா நிற்கும், மார்பகம் வலிக்கிறதும் குறைஞ்சிரும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, வாழைப்பூ ஒரு பூ ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ஏலக்காய் இருக்குது பாருங்கள், அந்த அதாவது ஒரு மிக்சி ஜாரில் போடணும். அந்த வாழைப்பூ சின்ன சின்னதாக அப்படியே ஒரு சீப்பு அப்படியே உருவி உருவி ஒரு 5 சீப்பு கணக்கு எடுத்துங்க. வாழைப்பூ எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 5 ஏலக்காய், 21 இலை புதினா இலை, ஒரு ஸ்பூன் சீரகம், இந்த நாலுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி சாறு எடுத்துடணும். அந்த சாறு எடுத்த பிறகு அந்த சாறை வந்து லைட்டாக எப்படின்னா சூடு பண்ணணும். அது சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிட்டு, அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி லைட்டாக சூடு பண்ண உடனே அதை எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து வெது வெதுப்பாக உள்ளே குடிச்சிடணும். குடிச்சிடணும்னா நல்லா பார்த்தா ஒரு ஒரு 30 ml தான் வரும். அந்த மாதிரி குடிச்சிட்டா உடனே அவங்களுக்கு வந்து அந்த வயிறு வலி சரியாக போயிடும், வெள்ளைப்படுதலும் சரியாக போயிடும், மார்பக வலியும் சரியாக போயிடும். இந்த மாதிரி அதிகமாக வலி இருந்தால் 2 நாள் சாப்பிட்ணும். கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் அந்த சமாளிக்க மென்சஸ் வந்து 3 நாள் கணக்காகுதுன்னா ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும். இது ஒரு அற்புதமான மருந்து. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான்